வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒன்றை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். புவிச்செல்வம் வாழுமுயிர்க்கு நிறை செல்வம் வேரறுக்காதிருத்தல் நன்று என்று ஒரு புதுக்குறள். புவிச்செல்வம் வாழுமுயிர்க்கு நிறை செல்வம் வேரறுக்காதிருத்தல் நன்று என்று ஒரு குறள். புவிச்செல்வம் என்பது நிலம், நீர், காற்று ஆகும். இவைகள் உயிர் வாழ தேவையான காரணிகள். இதில் நிலம் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. இந்த நிலத்தை பிளந்து அதன் செல்வத்தை உறிஞ்சுவதன் மூலம் உயிர்கள் வாழ தகுதியற்ற புவியாக மாறும். காற்றில் ரசாயனம் கலந்து பிற உயிரினங்கள் வாழும் தகுதியை இழக்கும். காற்று மிகுந்த வேகத்தில் வீசும்போது எவ்வளவு தூரத்திற்கு நோய்கள் பரவும் என கூற முடியாது. அதனால் புவியை பாதுகாத்தல் செல்வத்துள் பெரும் செல்வமாகும் என்பது இதனுடைய கருத்து. அதாவது எப்படி பண்ணு.